Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் murungai keerai rasam எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த murungai keerai rasam முருங்கைக்கீரை சூப்பாகவும் குடிக்கலாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். சின்ன குழந்தைங்களாம் விரும்பி குடிப்பாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி இந்த murungai keerai rasam ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 1.5 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரையை நல்லா உருகி எடுத்து வச்சுக்கோங்க. இதோட ஒரு கைப்பிடி அளவு முருங்கைப்பூ எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைப்பூ இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா சேர்க்க தேவையில்ல. ஆனால் இந்த முருங்கைப்பூவில் பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள் சாப்பிடும்போது பால் சுரப்பு அதிகமாகும்னு சொல்லுவாங்க. ரொம்பவே நல்லது முருங்கைப்பூ. இப்போ இதை நல்லா சுத்தம் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி மிளகு ஜீரகத்தை அம்மியில் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி அம்மியில் அரைச்சி எடுக்கும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நீங்கள் மிக்சி ஜாரில் நல்லா மைய அரைச்சி எடுக்காமல் நல்லா கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இப்போ இந்த மாதிரி நல்லா கரகரன்னு அரைச்சி எடுத்துருக்கேன். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. கடாய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பல் பூண்டை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சூப்பாக செய்யணுன்னா பூண்டை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பூண்டை நசுக்கி கூட சேர்த்துக்கலாம். ஒரு 15 சின்ன வெங்காயத்தை 2 துண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. இதோட 2 பழமான தக்காளியாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தக்காளி கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்கும்போது நல்லா புளிப்பு சுவை இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது தக்காளி நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம அம்மியில் அரைச்சி எடுத்துருக்க மிளகு சீரகத்தையும் இதோடய சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்ட பிறகு நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை லேசாக கலந்து விட்டுட்டு இது கொஞ்சமாக சுருங்கி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் இது சுருங்கி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுருங்கி வந்திருக்கு. இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பெரிய டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் ஒரு டம்ளர் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டால் இன்னும் கூட உப்பு சேர்த்துக்கோங்க. உப்போட அளவு செக் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு மூடி விட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது நல்லா கொதிச்சதுன்னா தண்ணியில் முருங்கைக்கீரையோட சாறுலாம் இறங்கி நல்லாவே சுவையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையோட நிறம் நல்லா மாறி வந்திருக்கு. இது நல்லா கொதித்து வந்து நல்லா சாறுலாம் தண்ணியில் இறங்கியிருக்கும். இதை நீங்கள் சூப்பாகவும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சாதத்தோடையும் ரசம் மாதிரி சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நான் சூப்பாக இன்றைக்கி நான் செய்து கொடுக்க போகிறேன். இதுக்கு மேலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ண மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன்.
இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ண மிளகுத்தூள்லாம் சேர்க்கும்போது மார் சளி இருக்க குழந்தைங்களுக்கு சளிலாம் நல்லா கரைஞ்சி வரும். சீரகம்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல செரிமானமாகும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி விட்டு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இன்னும் கூட இது நல்லா சுண்டி வந்திருக்கும். ரொம்பவே சுவையான murungai keerai rasam ரெடி பண்ணியாச்சு. இது சூப்பாகவும் குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்து.